Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் கீரை கூட்டு பார்க்க போகிறோம். எந்த வகையான கீரையாக இருந்தாலும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். பாசிப்பருப்பு எல்லாம் வேக வச்சு கீரையை கூட்டாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது சிறுகீரை எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு எந்த கீரையாக இருந்தாலும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கீரை கூட்டு செஞ்சுட்டு வடகம் போட்டு தாளிச்சிட்டு அதை கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வச்சு அப்புறம் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டு சுட சுட சாதத்துக்குலாம் சாப்பிட்டா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். சிலர் வந்து களிக்குமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஃபேவரட் எதுன்னு சொல்லுங்கள். அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும், எப்பயும் போல் இல்லாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். நான் ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். கீரை வந்து 2 கட்டு கீரை எடுத்திருக்கேன். 2 கட்டு கீரைக்கு 2 கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு எடுத்து வாணலில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எப்பயும் போல் பச்சை மிளகா காஞ்ச மிளகாலாம் போட்டு கீரை கடையாமல் இன்றைக்கி நம்ம மிளகாய் தூள் தான் போட போகிறோம். டேஸ்ட்டு அதை விட சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு வறுத்துட்டு நான் நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கிட்டேன். அதில் ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம இதை மட்டும்தான் வேக வைக்க போகிறோம். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு இது வந்து ரெண்டே ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, போதும். ஏன்னா பருப்பு ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் வெயிட் போட்டு மூடிட்டு இது ஒரு பக்கம் விசில் வரட்டும். இதுக்கப்புறம் ஒரு 4 மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் எடுத்து ஒரு ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம். அப்புறம் இதில் வந்து ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இருக்கட்டும். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அது குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. இதை வந்து அரைச்சிட்டு தனியாக வச்சுக்கலாம். இப்போ தாளிச்சிடலாம். வாணல் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிய விட்டு வாசனைக்காக ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். அப்புறம் நான் ஒரு 15 சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா கீரைக்கெலாம் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் தான் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கெலாம் வந்து உப்பு அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஏன்னா கீரைக்கு அளவாக தான் இருக்கணும். கொஞ்சமாக போட்டால் கூட அதிகமாக தெரியும், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கலர் நல்லாவே மாறிடுச்சு. இந்த டைமில் நான் தனி மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டை இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு. ஆனால் கீரை போட்டு டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும்.
மிக்ஸி ஜாரில் இருக்கிறத ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கி சுருண்டு வந்திருக்கு. இந்த டைமில் கீரை சேர்த்துக்கலாம். நான் கீரையை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இப்போ பாருங்கள், நிறைய இருந்துச்சு கீரை. கீரை எப்பயுமே வெந்து வரும்போது ரொம்ப சுருங்கிரும். ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு தான் நிறைய இருக்க மாதிரி தெரியும், குழம்பு வச்சா கொஞ்சம் தான் இருக்கும். பாருங்கள், நல்லாவே சுருங்கி வதங்கி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு அந்த தக்காளி என்ன கலரில் இருந்துச்சு, இப்போ பாருங்கள் அப்படி டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. பாருங்கள், கீரை நல்லாவே வதங்கி வந்திருக்கு. நம்ம தண்ணி எதுவுமே விடலை, கீரையிலே தண்ணி இருக்குது. பாருங்கள், இவ்வளோ இருந்த கீரை எப்படி ஆயிருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ கீரை இவ்வளோ தான் இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த தண்ணியெலாம் எதுவுமே இல்லாமல் ஓரளவுக்கு நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. கீரை ஓரளவுக்கு நல்லாவே வெந்துடுச்சு. இப்போது பாசிப்பருப்பு அதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு. இப்போ பாசிப்பருப்பு ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் கீரையும் நல்லா வெந்துடுச்சு, பாசிப்பருப்பும் எல்லாம் வெந்துடுச்சு. ஒரு சிலர் வந்து புளி சேர்ப்பாங்க, நான் இன்றைக்கி புளி சேர்க்காம செஞ்சுருக்கேன். அப்புறம் உப்பு டேஸ்ட்லாம் பார்த்துட்டு போட்டுக்கோங்க, அதிகமாக போட்டுற வேண்டாம். கீரைக்கு வந்து எப்பயுமே கொஞ்சம் அளவாக தான் இருக்கணும், பின்னாடி அதிகமாகிடும். சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாமே கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து கடையிறதா இருந்தாலும் கடைஞ்சிக்கலாம். நான் வந்து வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, அப்படியே ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்கன்னு கடைஞ்சி எடுத்திருக்கேன். இப்போது லாஸ்ட்டாக நம்ம வடகம் போட்டு தாளிச்சிடலாம். வானல் வச்சுக்கோங்க. வானலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு எப்பயுமே இந்த வடகம் வாசனையே வந்து ஒரு ஸ்பெஷல் தான், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அது ரொம்ப பிடிக்கும் எனக்கெலாம். அந்த வடகத்துக்காகவே சாப்பிட்ற ஆள் நான். பாருங்க, கொஞ்சமாக வடகம் போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். ரொம்பவும் கரிஞ்சிடக்கூடாது. நல்லா வாசனை வந்து பொரிஞ்ச உடனே எடுத்து கீரையில் சேர்த்துக்கலாம். கீரையில் சேர்த்துட்டு அதை கலந்து விட்டு சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு வந்து கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வாட்ச் பண்ணுங்கள்.